கடக ராசிக்குரிய சூரிய பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். கடக ராசியை பொறுத்தவரை ராசிக்கு இரண்டாம் இடத்துக்குரிய சிம்மத்துக்கு அதிபதி சூரிய பகவான் இதுவரை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார். இப்பொழுது மிதுனத்திலிருந்து உங்கள் ராசிக்கு வந்து அமர்கின்றார். பொதுவாக மிதுனத்தில் சூரியன் அமர்கின்ற பொழுது அது ஆனி மாதம். உங்கள் ராசியிலே கடகத்தில் அமர்கின்ற பொழுது அது ஆடி மாதம். சூரியன் அடிப்படையாக கொண்டு தமிழ் மாதங்கள் அமைந்திருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசியிலே தலைமை நவக்கோள்களின் நாயகன் அவர் வந்து அமர்கின்றார். உங்கள் ராசிக்கு அதிபதியான சந்திர பகவானுக்கு நட்புக்குரியவர். இருப்பினும் சூரியன் உங்கள் ராசியிலே வந்து அமர்கின்ற பொழுது உங்கள் ராசியில் அதிபதியான சந்திர பகவான், அதாவது சந்திர பகவானுடைய அதி தேவதை பார்வதி தேவி சக்தி, சக்தியுடைய பலம் கொண்ட மாதமே ஆடி மாதம். எனவே சூரியன் உங்கள் ராசியில் அமர்கின்ற பொழுது நீங்கள் மிகவும் பலம் பெறுவீர்கள். பொதுவாக ஆடி மாதத்தில் அம்மனுக்குரிய மாதம் ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை என்று ஆடி அமாவாசை மிக மிக விசேஷம். ஆடி வெள்ளி ஒவ்வொரு வாரமும் மிக மிக அற்புதமாக அம்மனுக்குரிய மாதம் வாரமாக அமையும் என்று பார்க்கின்ற பொழுது சூரியன் உங்கள் ராசியில் அமர்கின்ற இந்த ஒரு மாதம் ஜூலை பதினாறு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை நீங்கள் மிகவும் பலம் பெறுவீர்கள். எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுடைய தலைமைக்குரிய பண்பு மிக மிக அதிகமாக வெளிப்படும். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுடைய முடிவுகள் மிக சிறப்பாகவும் மற்றவர்கள் அதற்கு பணிந்து உங்களுக்கு பயந்து நீங்கள் சொல்கின்ற வார்த்தைக்கு கட்டுப்படுவார்கள். எனவே இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் சூரியன் உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பது எடுக்கின்ற முயற்சியிலே நீங்கள் மிக மிக பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். இவற்றிலே இங்கு ஜூலை பதினாறு முதல் புதனோடு சூரியன் சேர்க்கை பெறுவார். அது புதன் ஆதித்ய யோகம் உங்கள் ராசியிலே ஏற்படுகின்றது. மிக அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய யோகமே புதன் ஆதித்ய யோகம். அந்த யோகம் உங்கள் ராசியிலே ஏற்படுவதனால் தொழில் வியாபாரத்தில் மிக வேகமாக நல்ல ஒரு முடிவுகளையும் முயற்சிகளையும் எடுப்பீர்கள். பயமில்லாத செயல்கள் இருக்கும். மற்றவர்கள் உங்களுக்கு கட்டுப்படுவார்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயரும். அரசாங்கத்திலும் நல்ல ஆதரவு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் எதிரிகளுடைய ஆதிக்கம் இருக்காது. கடன் அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு திறன் இருக்கும். பயமில்லாத ஒரு நிலை மனநிலையில் இருக்கும். அதுவே சிறப்பு. அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற ஒரு உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், திறன், எடுக்கின்ற ஒரு முயற்சியில் மிக வேகமாக முடித்து பாராட்டுகளை பெருக்கக்கூடிய ஆற்றல் என்று இந்த வா மாதத்தை பொறுத்தவரை ஆடி மாதம் முழுவதும் உத்தியோகத்தில் உற்சாகமான மனநிலையும் செயல்களில் வெற்றிகளை பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை, மன உறுதி, விடாமுயற்சியும் அதிகரிக்கும். ஆகையால் உத்தியோகத்தில் உயர்வு, உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம், ராசியிலே சூரியன் அமர்ந்திருப்பதனால் நோய்கள் இல்லாத ஒரு நிலை, உஷ்ண நிலை இருக்கும். உஷ்ணம் எவ்வளவுக்கு எவ்வளவு உடலிலே இருக்கின்ற பொழுது அத்தகைய அந்த உஷ்ணம் மற்ற உடல்நிலையிலே இருக்கக்கூடிய பிணிகளை அகற்றக்கூடிய திறனை, அதுதான் சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய முதல் முதல் முக்கியமான விஷயம். உடலிலே எப்படி இருக்கின்றது உஷ்ணம். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு மாதம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக உங்களுடைய செயல்கள் வேகமாக வெற்றிகளை பெறும். தொழில் வியாபார உத்தியோகத்தில் மிகப்பெரிய முன்னேற்ற வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். நல்ல ஒரு மாதம் இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு நலம் பெறுக, வளம் பெறுக.